கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. ஆமென், அல்லேலூயா. அந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை, அதாவது அவர் மேலே நம்ம பாரத்தை வைத்து இருக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. எந்த கவலை இருந்தாலும் அல்லேலூயா நாம் அவர் மேல் வைத்து விட வேண்டும். அவர் பார்த்து கொள்வார், அவர் நடத்துவார், அவர் நம்மை விசாரிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் அந்த நாளை நாம் ஓட்டும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. பல பாரங்கள் நம்மளை அழுத்தி கொண்டிருக்கலாம், பல கஷ்டங்கள் நம்மளை அழுத்தி கொண்டிருக்கலாம். வருங்காலத்தை குறித்த கஷ்டங்கள், சிந்தனையிலே பல காரியங்களை பிசாசானவன் சிந்தனையிலே விதைச்சு விட்டுருவான். அதிலேயே கவலையிலே மூழ்கி போய் விடுப்போம். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை விசாரிக்கிறேன், நான் உங்களை பிரச்சனையிலேருந்து உங்களை மீட்டுக் கொள்கிறேன்னு சொல்கிறேன். அல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை கவலைப்பட்டு வேதனைப்பட்டு, என் உடன் பிறந்தவங்க என்னை விசாரிக்க வரல, இந்த மாதிரி உபத்தில் இருக்கிறேன், கடன் பிரச்சனை இருக்கிறேன், வியாதியில் இருக்கிறேன், போராட்டங்களில் இருக்கேன், என் உடன் பிறப்புகள் என்னை விசாரிக்க வரல, என் பிள்ளைகள் என்னை விசாரிக்க வரல என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டு, உறவினர்கள் என்னை விசாரிக்க வரல என்ற ஒரு ஏக்கத்தோடு நீங்கள் கவலையோடு இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை விசாரிக்க வருகிறேன். அல்லேலூயா. அவர் விசாரிக்கிற கர்த்தர். அல்லேலூயா. பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினெட்டுல சொல்லுகிறது, திரளான கூட்டமாய் கூடி என்னோடு கூட எதிர்த்து வந்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்தோடு கூட மீட்டு கொண்டார். அல்லேலூயா. ஒருவேளை திரளான கூட்டமாய் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகமாய் இருக்கலாம். அல்லேலூயா. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எழும்பலாம், வியாபாரம் தொழில் செய்கிற கூட்டங்களில் நமக்கு விரோதமாய் எழும்பலாம். யார் எழும்பி கூட்டமாய் வந்தாலும், அது ஒரு போர் போல நமக்கு எழும்பி வந்தாலும், அந்த போரெல்லாம் நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்தோடு நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. யார் எழும்பி வராங்களோ உங்களுக்கு விரோதமாய் மனதை புண்படுத்துகிறமாய் எழும்பி வருகிறார்களோ அவர்களெல்லாம் தேவன் உங்களுக்கு முன்பாக சமாதானத்தோடு கூட நடத்துவாராம். அல்லேலூயா. அப்படி ஒரு விசாரிக்கிற கர்த்தர் இருக்கிறார். நம்ம பயந்து கொண்டு வேதனையோடு கூட இருப்போமானால் ஆண்டவரை நம்பிக்கையோடு அவர் விசாரிக்கிற கர்த்தர் என்று அந்த நம்பிக்கை வைக்கும்போது அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை நேர்த்தியாய் அவர் என்ன பண்ணுவாரா, நடத்துகிறார். பாருங்க, பெதஸ்தா குளத்திலே முப்பத்தெட்டு வருஷமாய் அந்த வியாதிஸ்தன் படுத்து கொண்டு இருக்கிறார். அந்த குளம் எப்போ கலங்கும், தேவதூதன் கலக்குவார்கள் என்று சொல்லி அதில் யார் முதல் வந்து விழுகிறாங்களோ அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, சுகமாயிடுவாங்களா. ஹல்லேலூயா. பக்கத்திலே குளத்து பக்கத்திலே படுத்துட்டு இருக்க மனுஷன் ஆ பாருங்க, சுகமாகல. யார் தேடி வரா? இயேசு கிறிஸ்து வராரு. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வந்து நீ சுகமாக விரும்புகிறாயா என்று சொல்லி விசாரிக்கிறார். ஹல்லேலூயா. விசாரிக்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அவன் விசாரிக்கிறதுக்கு பதில் ஆம் ஆண்டவரே சொல்ல, என்னை இட்டுன்னு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு அற்புதம் செய்ய யாரும் இல்லை, எனக்கு யாரும் உதவி செய்யல, அப்படிதான் அவன் குறை சொல்லிட்டு இருந்தான் தவிர ஆண்டவர் வந்துட்டார் நம்மளை விசாரிக்க சுகம் தருவாருன்னு அவன் நம்பிக்கை இல்லை. உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனை தொட்டு சுகமாக்கி நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போ என்று சொல்றார். அல்லேலூயா. விசாரிக்க ஆண்டவர் தேடி வந்தார். பாருங்க, அந்த குளத்துல நிறைய பேர், அநேகர் பேர் மனுஷர்கள் போயிலும் வந்துட்டு இருந்திருந்தாங்க. அல்லேலூயா. யாருமே அவனை எடுத்துட்டு போய் விடவில்லை. ஆனால் ஆண்டவர் விசாரிக்க வந்து அவனை சுகத்தை கொடுத்தார். இன்று கூட நம்ம கவலையோடு வேதனையோடு எந்த பிரச்சனத்தை மலை போன்ற உங்கள் சிந்தனைகளை நிலைத்து கொண்டிருக்கிறீரோ, ஆண்டவர் சொல்றார், நான் விசாரித்து உங்களை சரியான பாதையிலே சமாதானத்தோடு கூட நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்மளுடைய தேவன், நம்மை பாதுகாப்பார், வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.